Hi guys, welcome to Bhuvan Ramya Vlogs.
Hi guys, welcome to Bhuvan Ramya vlog.
So இந்த vlogல என்ன பார்க்க போகிறோம்?
So ரொம்ப நாளாவே வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, அண்ணாவோட marriage vlog போடுங்க, marriage vlog போடுங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட 3 மாசமா கேட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாம், நிறைய பேர் கேட்டே இருக்காங்க.
ஆமா, ஸோ அப்கமிங்,
மெயினாக நம்ம கமெண்ட்ஸ் வர்றது என்னன்னா, உங்கள் அண்ணாவோட கல்யாண வீடியோ, ரெண்டாவது நம்ம ஹோம் டூரு. ஸோ இது ரெண்டை தான் நிறையா பேர் கேட்குறீங்க.
ஆமா,
ஸோ அதில் வந்து முதல் மச்சானோட கல்யாண vlog வந்து பார்த்துருவோம் இந்த வீடியோவில்.
ஸோ எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சாரி, ஏன் லேட் பண்ணோம் அப்படின்றதுக்கு நிறைய பேர் ரீசன் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ நிறைய பேர் நான் கமெண்ட்டும் நான் பண்ணி தான் இருக்கேன். ஏன்னா வீடியோ வந்து நாங்கள் எடுக்கல, அண்ணா கல்யாணத்துல நாங்கள் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால வீடியோ நாங்கள் எடுக்கல. அது ஃபோட்டோகிராஃபர் கிட்ட இருந்து நாங்கள் வாங்கியிருக்கோம். ஸோ அதனால தான் ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
ஆமாம், ஸோ நம்ம ஃபோட்டோகிராஃபர் எடுத்த வீடியோ வந்து அவங்க கிட்ட இருந்து அவங்களுடைய ஒரிஜினல் ஃபுட்டேஜ் தான் வாங்கியிருக்கோம். ஸோ அதில் வாய்ஸ் எதுவுமே இருக்காது. நாங்கள் முடிஞ்ச வரைக்குமே வந்து நாங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக வாய்ஸ் ஓவர் கொடுத்து ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஸோ இது வந்து
இது மொத்த கல்யாண சீரீஸ்ல இப்போ நீங்க பார்க்க போறது என்ன அப்படின்னா, பொண்ணு அழைக்கிறது, அப்புறம் ரிசப்ஷனுக்கு ரெடி ஆகுறது. ஸோ இதை தான் நீங்க இந்த vlog ஃபுல்லாக பார்க்க போறீங்க. ஸோ ஒவ்வொரு நாளைக்கு நாங்கள் என்னென்ன ஈவெண்ட் நடந்துன்றதால நாங்கள் ஒவ்வொரு vlog-ஆ நாங்கள் போட்டுட்டே வருவோம்.
ஸோ அப்கமிங் டேஸில் வந்து இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து கல்யாண வீடியோ வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கேட்குற வீடியோ, குக்கிங் வீடியோ, vlog எல்லாமே வரும். ஸோ மறக்காமல் வந்து இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் வந்து Bhuvan Ramya Vlogs வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Bhuvan Ramya vlogs சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா பொண்ணு அழைக்கிறதான் பார்க்க போகிறோம். எங்கள் ஊர் வழக்கப்படி பார்த்தீங்கன்னா பொண்ணு வந்து நம்ம டேரெக்டாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர மாட்டோம். ஃபஸ்ட்டு கோயிலில் இருக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல நேரம் பார்த்து தான் வந்து வீட்டுக்கு நம்ம அழைச்சிட்டு வருவோம். ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு நம்ம கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஸோ எங்கள் மேரேஜ்லேயும் நாங்கள் இதே கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். அண்ணி வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்க திருமலப்பாடி அப்படின்ற ஊரில். ஸோ அதனால் ரொம்ப டிஸ்டன்ஸ்லேருந்து வந்ததுனால நாங்கள் சீக்கிரமாக வந்து அழைச்சிட்டு அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு நம்ம தண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பூவெல்லாம் வச்சு விட்டுட்டு அப்புறமா நம்ம நல்ல நேரம் பார்த்து தான் நம்ம கூட்டிகிட்டு போனோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க கண்ணனூர் மாரியம்மன் கோவில் தான். ஆடி 18 நாளாலே இந்த கோயில் வந்து பயங்கர ஃபெஸ்டிவலாக இருக்கும். ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில் தான். நானும் இந்த கோயிலில் தான் இருந்து போனேன். அதே மாதிரி அண்ணியும் வந்து இந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு சாமி கும்பிட வச்சுட்டு தண்ணியெல்லாம் கொடுத்துட்டு பூவெல்லாம் வச்சு விட்டுட்டு அப்புறமா தான் நாங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனோம். இது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பொண்ணு அழைக்கிறதுக்கெல்லாம் அவ்வளோ தூரம் போகல. அத்தையும் மாமா, என்னோட தாய் மாமாவும் அத்தையும் தான் வந்து அங்கே போயிட்டு ஒரு நாள் தங்கி இருந்துட்டு பொண்ணு அழைச்சிட்டு வந்தாங்க. ஸோ இவர் தான் வந்து என்னோட மாமா. போய் பொண்ணு அழைச்சிட்டு வந்தாங்க. ஸோ அழைச்சிட்டு வந்து கோயிலுக்கு வரும்போது தான் நாங்கள் போய் கோயிலுக்கு போயிட்டு பொண்ணை கூட்டிகிட்டு வந்தோம். இதுக்கு வந்து கூட வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அத்தை, மாமா, அப்புறம் பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணோட அக்கா, அக்காவோட ஹஸ்பண்டு. ஸோ இவங்க எல்லாருமே தான் வந்திருந்தாங்க. ஸோ இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பொண்ணோட ரிலேட்டிவ்ஸ் அப்புறம் எங்களோட ரிலேட்டிவ்ஸ் ரெண்டுமே சேர்ந்து தான் இருப்போம். இங்கேருந்து நம்ம வந்து வீட்டுக்கு இப்போ தான் கிளம்புறோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வீடு.
இது வந்து வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு மெயின் ரோட் கிட்டே இறக்கி விட்டுட்டோம். அங்கேருந்து நாங்கள் மேலத்தாளத்தை வச்சு பொண்ணை வந்து அழைச்சிட்டு வந்துட்டுருக்கோம் வீட்டுக்கு. வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்துட்டாங்க. என்னோட அத்தை, மாமா, சித்தி, சித்தப்பா, பெரியம்மா, பெரியப்பா, அந்த மாதிரி நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம கவர் பண்ண முடியாது. ஏன்னா நிறைய பேர் இருக்கிறதுனால நம்ம யார் என்ன எதுனா சொல்லிட்டு இருக்க முடியாது. ஸோ நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ பொண்ணை வந்து மேலத்தாளத்தை வச்சு நாங்கள் ஃபுல்லாக அழைச்சிட்டு வந்துட்டுருக்கோம். அழைச்சிட்டு வந்ததுமே வந்து இது வீட்டுக்கு பொண்ணுக்கு வந்து நான் தான் நாத்தனார். ஸோ அதனால் நான் தான் வந்து ஆர்த்தி எடுத்து வரவேற்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நான் தான் வந்து ஆர்த்தி எடுத்து பொண்ணை வந்து உள்ளே வரவேற்றேன். அந்த பொண்ணை வந்து இப்போது வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துருக்கு. கையில் வந்து என்றைக்குமே நிறக்கொடை கொடுத்து தான் நாங்கள் அழைச்சி விடுவோம். ஸோ வந்ததுமே வந்து பூஜை ரூமுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு விளக்கெல்லாம் பற்ற வச்சுட்டு அப்புறமா நம்ம அடுத்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். பொண்ணை பார்த்ததுமே மாப்பிள்ளைக்கு தான் வெக்கத்தை தாங்க முடியல. நாங்களும் சைடில் நின்று கலாய்ச்சிக்கிட்டே இருந்தோம். ஸோ இவங்கெல்லாம் வந்து என்னோட அண்ணா, சிஸ்டர். வந்தவங்க எல்லாத்துக்குமே வந்து ஜூஸ் கொடுத்தோம். அப்புறம் எல்லாத்தையும் உட்கார வச்சு பேசிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா பூஜை பண்ண போகிறோம். வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாங்கல்யம், அப்புறம் தாலி கட்டுறமோ இந்த பட்டு சீலை இதெல்லாம் வச்சு நாங்கள் வந்து பூஜை பண்ணிவிட்டு சாப்பிட வச்சுட்டு தான் நாங்கள் மண்டபத்துக்கு அமுச்சு விடுவோம். ஸோ அதுக்கான ப்ராசஸ் தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. பூஜை பண்ணுறது தேவையான அந்த டிஷ் எல்லாமே வந்து அம்மா தான் பண்ணணும். ஸோ அதனால் அம்மா தான் ஃபுல்லாகவே எல்லாமே பண்ணியிருந்தாங்க. பருப்பு சாம்பார், அப்புறம் வந்து வடை, பாயாசம், இது எல்லாமே ஃபுல்லாகவே அம்மா தான் பண்ணியிருந்தாங்க. பண்ணிவிட்டு நம்ம அந்த தாலி புடவை, தாலி இதெல்லாம் வச்சு பூஜை பண்ணிவிட்டு சாப்பிட வச்சுட்டு தான் நம்ம மண்டபத்துக்கு அனுப்பணும். எங்கள் கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மிட் நைட்டில் தான் இந்த பூஜையெல்லாம் நாங்கள் பண்ணோம். ஸோ ரிசப்ஷன்லாம் நாங்கள் எதுவுமே சாப்பிடவே இல்லை. பட் அண்ணி ரொம்ப டிஸ்டன்ஸ்லேருந்து வர்றதுனால நாங்கள் வந்ததுமே இந்த பூஜையை முடிச்சுட்டு நாங்கள் வந்து மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுமே நாங்கள் இந்த பூஜையை முடிச்சிட்டோம். அப்புறம் நல்லா மாமனார் வந்து நல்லா கலகலப்பாக பேசிகிட்டு இருந்தார். அந்த இடத்துலயே ஒரே ஃபன்னாக தான் இருந்தது. ஏன்னா எங்கள் அண்ணனுக்கும் அண்ணியை பார்த்து வெக்கத்தை தாங்க முடியல. ஸோ நாங்களும் பார்த்து பின்னாடி பேக்ரவுண்டாக நாங்களும் கலாய்ச்சிக்கிட்டு இருந்தோம். எங்கள் அண்ணியோட அக்காங்களும் எல்லாம் கலாய்ச்சிட்டு தான் இருந்தாங்க. ஸோ அதே சமயம் அவங்க போய் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேமிலி ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே எல்லாம் சாப்பிட உட்காந்தாச்சு. ஸோ அண்ணி வந்து காலையிலேருந்து விரதம், சாப்பிடக்கூடாது.
அதனால் இங்கே வந்து தான் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னதுனால அவங்க எதுவுமே சாப்பிடல. இது வந்து விரதத்தை முடிச்சுட்டு நம்ம சாப்பிட்டு மண்டபத்துக்கு போகிற மாதிரி. இது எங்கள் மேரேஜில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மிட் நைட்டில் தான் சாப்பிட்டோம். மிட் நைட்னா ஒரு 1 மணி 2 மணிக்கு பூஜை பண்ணி நாங்கள் சாப்பிடுவோம். இவங்க ரொம்ப டிஸ்டன்ஸ்லேருந்து வந்ததுனால அவ்வளோ நேரம் சாப்பிடாம இருக்க முடியாதுன்ட்டு வந்ததுமே நாங்கள் பூஜையை முடிச்சாச்சு. இவங்க ஒரு பக்கம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, எங்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் ஒரு பக்கம் வடை மட்டும் அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டு ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ஸோ அவ்வளோதான், சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே பேசிட்டு அப்படியே மண்டபத்துக்கு வந்து கிளம்பியாச்சு. ஸோ அந்த டேவே பார்த்தீங்கன்னா ஒரே ஃபன்னாக தான் இருந்தது நமக்கு. இவங்க எல்லாமே என்னோட அத்தை, அப்புறம் மாமனார், அது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அக்கா, என்னையோட அக்கா ஹஸ்பண்டு, பெரியம்மா. இது பார்த்தீங்கன்னா என்னோட சைல்டுஹுட் ஃபோட்டோஸ். இது கண்டிப்பாக பார்த்தா நானே சொல்ல மாட்டீங்க, ஆனால் அது நான் தான். இதில் எது நானே எது எங்கள் அண்ணன்னு சொல்லி கண்டுபிடிச்சி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவுமே பார்த்தீங்கன்னா நான் தான். இது என்னோட வந்து தெரட்டி ஃபோட்டோவில் எடுத்தது. இது ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு தெரியும், நம்ம என்கேஜ்மெண்ட்டில் எடுத்த ஃபோட்டோஸ் தான் அது. இதுதான் எங்களோட பூஜை ரூம். அப்புறம் இதுதான் வந்து மாங்கல்யம், அப்புறம் வந்து பட்டு புடவை, பட்டு வேஷ்டி, சட்டை இதெல்லாம் வச்சு நாங்கள் படைச்சி சாமி கும்பிடணும். சாமி கும்பிட்டு தான் நாங்கள் அடுத்தது வந்து தாலி கட்டுறதுக்கு எடுத்துகிட்டு போவோம் மண்டபத்துக்கு. அவ்வளோதான், சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து பொண்ணை கூட்டிகிட்டு நாங்கள் மண்டபத்துக்கு கிளம்பியாச்சு.
ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, நிஜமாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் என்ன பார்த்துருப்பீங்க அப்படின்னா, பொண்ணு அழைக்கிறது, வீட்டுக்கு வந்து பூஜை பண்ணுறது, இதெல்லாம் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் அடுத்த vlogல என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, நைட் ரிசப்ஷன், அப்புறம் வந்து நலுங்கு வச்சோம் நடுவில். ஸோ அதெல்லாமே நீங்கள் நெக்ஸ்ட் vlogல பார்க்க போறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. Bhuvan Ramya Vlogs மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
அடுத்த வீடியோ சந்திப்போம்.
டாடா.
டாடா.